வணக்கம். கமல் தயாரிப்பில் ரஜினி நடிப்பில் உருவாகும் thalaivar 173 படத்தில் இருந்து விலகுவதாக sundar.C அவர்கள் அறிவித்திருக்கிறார். தவிர்க்க முடியாத காரணத்தால் ரஜினியின் 173வது படத்திலிருந்து விலகுகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். ரஜினி நடிப்பில் கமல் தயாரிப்பில் sundar.C இயக்கும் படம் என்பதால் இந்த படத்திற்கு பெரிய வரவேற்பானது இருந்தது. இந்த நிலையில் திடீரென அவர் இந்த அறிவிப்பினை வெளியிட்டு இருப்பது வந்து பார்த்தோம்னால் ரஜினி ரசிகர்களுக்கும் அதே போன்று sundar.C ரசிகர்களுக்கும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. தவிர்க்க முடியாத காரணத்தினால் நான் இந்த படத்திலிருந்து விலகுகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று கமலுடைய தயாரிப்பில் rajinikanth அவர்களை இயக்குவது என்பது என்னுடைய வாழ்நாள் கனவு. ஆனால் தற்பொழுது தவிர்க்க முடியாத காரணங்களால் நான் இந்த பாதையிலிருந்து விலகுகிறேன் என்றும் இது என்னுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்கும் என்றும் அவர்களுக்கு நான் மன்னிப்பு கோருகிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தான் தெரியும். கடந்த சில தினங்களுக்கு முன்பு sundar.C இயக்கத்தில் rajinikanth நடிக்கும் thalaivar 173 படம் தொடர்பான அறிவிப்பு வெளியானது. தற்பொழுது நயன்தாரா நடிப்பில் மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தினை இயக்கி வரும் நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக ரஜினியை இயக்கும் வாய்ப்பினை பெற்றும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார் sundar.C. இந்த நிலையில் திடீரென அவர் விலகுவதாக அறிவித்திருப்பது அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. சமீப காலமாகவே ரஜினி ஆக்ஷன் படங்களில் நடித்து வரும் நிலையில் ஒரு ஜாலியான ஸ்டோரியில் நடிக்க திட்டமிட்டிருந்தார். இதற்காகவே அவர் sundar.C கதை சொல்லியிருந்தார். அதோடு அவர் தற்போது இயக்கி வரும் மூக்குத்தி அம்மன் 2 படத்தினை 1.5 மணி நேரம் ஃபுட்டேஜை ரஜினிக்கு போட்டு காண்பித்திருந்தார். இதனை பார்த்து ரஜினி இம்ப்ரெஸ் ஆகியிருந்தார். மேலும் பிரம்மாண்டமான முறையில் படமாக்கப்பட்டுள்ள காட்சிகளும் அவரை வியப்பில் ஆழ்த்தியிருந்தது. இதனையடுத்தே thalaivar 173 படத்தை இயக்குவதற்கான sundar.Cக்கு ரஜினி கிரீன் சிக்னல் கொடுத்ததாக தகவல் வெளியாகின. இப்படியாக பல ஆண்டுகளுக்கு பின்பாக இந்த கூட்டணி இணைந்ததாக கூறப்பட்டது. மேலும் மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்துக்கான காட்சிகளை இயக்குனர் sundar.C கமலுக்கும் போட்டி காட்டியிருந்ததாக கூறப்படுகிறது. வேர்ல்ட்ஸ் பிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் 100 கோடி பட்ஜெட்டில் நயன்தாரா நடிப்பில் பிரம்மாண்டமாக மூக்குத்தி அம்மன் 2 படத்தினை உருவாக்கியிருக்கிறார் sundar.C. இதன் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. அடுத்த ஆண்டு இந்த படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் ரஜினியை இயக்கும் வாய்ப்பை பெற்றிருந்தார் sundar.C. கடந்த 1997ஆம் ஆண்டு ரஜினியை வைத்து இவர் அருணாச்சலம் என்ற மிகப்பெரிய ஹிட் படத்தினை கொடுத்த நிலையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வெற்றி கூட்டணி மீண்டும் இணைந்திருந்தது. ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகி இருந்த இப்படத்தின் ஷூட்டிங் அடுத்த வருடம் துவங்க இருந்த நிலையில் தற்பொழுது இந்த படம் கைவிடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2027ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு thalaivar 173 படத்தினை ரிலீஸ் செய்ய உள்ளதாகவும் படக்குழு தெரிவித்திருந்தது. தற்பொழுது இயக்குனர் sundar.C விலகி இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு புது இயக்குனரை தேடக்கூடிய பணிகளில் கமலின் நிறுவனம் ஈடுபட்டு இருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் 2 படத்தினையும் தற்பொழுது அவர் இயக்கி வரக்கூடிய நிலையில் ரஜினி தற்பொழுது பிஸியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தினை இயக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த வாய்ப்பு தற்பொழுது சுந்தர் சிக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கக்கூடிய அந்த வாய்ப்பானது கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.